எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி மதியம் நம்ம வீட்டில் என்ன சமைக்க போகிறோன்றதை பற்றி பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு நூறு கிராம் துவரம் பருப்பு எடுத்து ஒரு பத்து நிமிஷம் முன்னாடியே நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இது வந்து நல்ல தண்ணியில் தான் ஊற வச்சுருக்கிறேன். அந்த தண்ணியோடு வந்து நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா பச்சை மிளகா பாருங்களேன், எவ்வளோ எவ்வளோ பெருசு ரெண்டு. இந்த யானையோட தந்தமாக என்னது இது, மான் கொம்பா
மான் கொம்பும் சொல்லலாம், யானை தந்தமும் சொல்லலாம்.
எப்படி இப்படி இருக்குது பாரு, ரொம்ப ரெண்டு பெருசு. அதனால் வந்து நான் ரெண்டு எடுத்துக்கிட்டேன். சின்னதாக இருந்தால் நீங்கள் ஒரு மூணு கூட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இது வந்து நான் இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கிறேன். அது கூட வந்து ஒரு பத்து பல் பூண்டு அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன், இந்த தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து பருப்பு வந்து குக்கரில் தான் வேக வைக்கிறேன். ஒரு நாலு விசில் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம்.
பருப்பு, இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து.
பூண்டு எல்லாம் சேர்த்து. இப்போ வேர்க்கடலை வந்து கொஞ்சம் வறுத்துக்கலாம்.
வேர்க்கடலை இருக்கு, என்ன குழம்புங்க?
வேர்க்கடலையா எனக்கும் நம்முடைய பிரியாக்கும் பிடிச்ச சொரக்காய்.
beetrrot poriyal இருக்கு.
இல்லை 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 beetrrot poriyal இல்லை, sorakka kulambu.
ஓ, பருப்பு எல்லாமே அதுக்கு தானா?
நம்ம சொரக்காயில் கூட்டு வைக்கலாம், பொரியல் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். நான் வந்து வேர்க்கடலை இடித்து போட்டு குழம்பு செய்ய போகிறேன். பருப்பு வந்து சாம்பார்,
ஓ, பருப்பு சாம்பார் தனியா?
பருப்பு சாம்பார்.
நான் இதில் சே சொரக்கால சேர்க்க போகிறேங்கன்னு கேட்டேன் நான்.
இல்லை இல்லை பருப்பு சாம்பார் தனியாக, இது சொரக்காய் வந்து வேர்க்கடலை போட்டு குழம்பு. இப்போ அதுக்கு தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வேர்க்கடலை வறுத்துக்கலாம்.
ஓ, சரி சரி. அந்த பக்கம் ஸ்டவ் பற்ற வச்சு ஸ்டவ்வில் வேர்க்கடலை வறுத்துக்க போகிறேன். இந்த பக்கம் பருப்பு வேக போகுது.
பருப்பு வேகட்டும். இது வறுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் குழம்பு தாளிச்சிக்கலாம்.
ஓகே.
வேர்க்கடலை பாருங்கள் நல்லா வறுத்துட்டோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேர்க்கடலை எடுத்து முறத்தில் போட்டு ஆற வச்சுக்கலாம். நல்லா சூடு ஆறட்டுன்னு சொல்லிட்டு தோல் எடுத்துகிட்டு நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நாலு விசில் வந்து குக்கர் வந்துடுச்சு. இப்போ இறக்கி வச்சுட்டு நம்ம sorakka kulambu செஞ்சுக்கலாம். sorakka குழம்புக்கு ஒரு கடாயை வச்சுட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு வந்து இடித்து வச்சுருக்கிறேன், இந்த பூண்டு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், பூண்டு வந்து நல்லா வறுந்துடுச்சு. இப்போ வந்து ஒரு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. நான் சின்ன சின்னதாக ரெண்டு தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டு அந்த தக்காளி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நான் சின்னதாக ஒரு சொரக்காய் வாங்கிட்டு வந்தேன். மேலே தோல் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். இந்த சொரக்காய் சேர்த்துக்கிறேன்.
ஒரு நிமிஷத்துக்கு வந்து எண்ணெயிலே வந்து இந்த சொரக்காய் நல்லா வதங்கட்டும். பருப்பு தான் வெந்துடுச்சு இல்லை, வெயிட் குறைஞ்சிடுச்சு. இப்போ நான் எடுத்துட்டேன். புளி வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். அந்த புளியை சேர்த்துக்கலாம். புளியை சேர்த்துட்டு நம்ம பருப்பு சட்டியில் சேர்த்து பருப்பு கடைஞ்சிக்கலாம்.
பருப்புனா நீ கடை போகிற மாதிரி சொல்லிக்கிறியா?
யார் கடையிலாங்க பருப்பு கடையணும் தானே. நான் கடைஞ்சானா நீங்கள் கடைஞ்சானா எல்லாம் ஒன்று தான். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கிறேன், கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி வடிகட்டிட்டு பருப்பு வந்து அப்பா கடைஞ்சி எனக்கு கொடுத்துருவாரு. நான் வந்து சாம்பார் தாளிச்சுக்குவேன். சொரக்காய் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். தனியாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன், ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா காரம் வந்து வெறும் மிளகாத்தூளுன்றதுனால அரை டீஸ்பூனுக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்து நம்ம தனியாத்தூள் சேர்க்கும் போது கரெக்டாக இருக்கும். மஞ்சள் தூள் கொஞ்சம், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு வந்து இந்த மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், மசாலாலாம் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். காய் வேகணும் இல்லையா, அதனால் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். காய் நல்லா வேகட்டும். பாருங்கள், காய் நல்லா வெந்துடுச்சு.
சுரக்காய்
சுரக்காய் தான். இப்போ நம்ம வந்து வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலை வந்து தோல் எடுத்துகிட்டு நான் மிக்சியில் போட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டேன். ரொம்ப நைஸாக அரைச்சா கெட்டியாக ஒரு மாதிரி களி மாதிரி ஆகிடும். உதிரு உதிராக இருக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். மீதி ஆனால் கூட நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா வேறு ஏதாவது குழம்பு பொரியல் கீரைக்கெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து பீட்ரூட்டுக்கு வந்து போடலாமா, தேங்காய் போட்டுக்கலாமா பீட்ரூட்டுக்கு?
தேங்காய் போட்டுக்கலாம். பீட்ரூட்டுக்கு
சரி, ஓகே. நான் ஒரு நாலு ஸ்பூன் போடுறேன். வேர்க்கடலை போட்டு கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும், ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம். சொரக்காய் வேர்க்கடலை குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து சாப்பிடாத ஆள் வந்து எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட மாட்டார் வேர்க்கடலை போட்டதுனால. நானும் பிரியா அப்பு வந்து சாப்பிடுவேன். காய் பாருங்கள், இந்த மாதிரி காய் நான் வந்து இந்த தண்ணி குழம்பு கூட ஊற்றிக்க மாட்டேன். நான் வெறும் காய் மட்டும் இப்படி எடுத்து சாதத்தோடு போட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம பருப்பு வந்து கடைஞ்சி வச்சுட்டோம், அது தாளிச்சிக்கலாம். சாம்பார் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எங்கள் கேஸ் என்னாச்சுன்னு தெரியல, புக்கு புக்குன்னு காற்று அடிச்சுக்கிட்டே இருக்குது அப்படி. அதை நான் மூணு நாளாக நாலு நாளாக சொல்லின்னுக்கிறேன் சரி பண்ண சொல்லி.
அது அடைப்பு இருக்குது, நாளைக்கு ரெடி பண்ணிடுறேன்.
அதை இந்த மாதிரி அடிச்சுருந்தா எப்படி?
ம், நாளைக்கு ரெடி பண்ணுறேன்.
இப்போ நம்ம சாம்பாருக்கு வந்து ஒரு பாதி வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். ஒரு அஞ்சு பல்லு பூண்டு வந்து இடித்து எடுத்துக்கிட்டேன். நம்ம ஏற்கனவே சாம்பார்லேயே பூண்டு சேர்த்துருக்குறோம். ரெண்டு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு, கொஞ்சமாக சீரகம் சேர்த்துட்டு இப்போ இந்த ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். அது கூடவே இந்த பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயமும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை.
வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஒரு அரை டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் வந்து எண்ணெயில் சேர்த்துட்டு சும்மா ஒரு முப்பது செகண்ட் வதங்கினா போதும். ரொம்ப நேரம் வதக்கினா தீஞ்சு போயிடும். மிளகாத்தூளும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து கடைஞ்சி வச்சுக்கிற பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வந்து சாம்பார் வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், சாம்பார் வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. கொத்தமல்லி தூவிட்டு இறக்கி வச்சுடுவோம். பீட்ரூட் பொரியலுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சீரகம், ஒரு அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடலப்பருப்பு. பொரியலுக்குன்றதுனால நம்ம உளுத்தம்பருப்பு கடலப்பருப்புலாம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு வந்து தோலோடு இடிச்சுக்கிட்டு அந்த பூண்டு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை வந்து நிறையா கழுவி வச்சுட்டேன்னா குழம்புக்கு சாம்பாருக்கெல்லாம் சரி எல்லாமே போட்டுடலாம், வாசனையாக நல்லா தானே இருக்கும். கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். நான் வந்து ரெண்டு பீட்ரூட் வாங்கிட்டு வந்தேன். பத்து ரூபாய்க்கு சந்தையில் வாங்கினது. பத்து ரூபா தானே பீட்ரூட்டு?
இருபது ரூபா.
ரெண்டு, இதுவும் இருபது ரூபாவா?
இருபது ரூபா சந்தையில். பத்து ரூபா கூரே கிடையாது இப்போ எங்கேயுமே சந்தையில். எல்லாமே இருபது ரூபா கூறு தான் சந்தைகளில்.
அப்படியா? ஆ பாரு, நான் வந்து பத்து ரூபான்னு நினச்சின்னு முன்ன மாதிரி.
இருபது ரூபா இருபது ரூபா கூறு.
வெண்டைக்காய் மட்டும் தெரியும் இருபது ரூபான்னு.
பத்து ரூபா கூரெல்லாம் மாறி போச்சு இப்போ சந்தையில். எந்த சந்தைக்கு போனாலும் இருபது ரூபாய்க்கு கம்மி கூறு கிடையாது.
ஓஹோ, ரெண்டே ரெண்டு பீட்ரூட்டு தான் இருந்தது. அந்த ரெண்டுமே வந்து நான் தோல் சீவிட்டு இந்த மாதிரி நல்லா நீட் நீட்டாக மெலிசாக கட் பண்ணிக்கிட்டேன். நம்ம வந்து தண்ணி ஊற்றியெல்லாம் வேக வைக்க போகிறதில்ல, வெறும் எண்ணெயிலே மட்டும் இந்த பீட்ரூட் வந்து வேக வச்சுக்கலாம். கடலப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் நல்லா வறுந்துடுச்சு. இப்போ நான் பீட்ரூட்டு சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேனே, கண்டுபிடி.
என்ன பண்ணியிருக்கேன்? மிளகா போடல ஒன்று.
மிளகா போடவே இல்லை. ஐயோ, ஒன்றும் இல்லை, ஒரு பக்கமாக எண்ணெய் இருக்குது, அதிலே போட்டு வறுத்துக்கலாம்.
ம்
நான் அதான் ஏதோ ஒன்று குறையுதே குறையுதேன்னு ஒரே எனக்கு ஏதோ ஒரு யோசனையில் ஒரு மூணு வரமிளகா போதும் காரத்துக்கு. வந்து மிளகா வந்து மறந்துட்டேன். மிளகாத்தூள்லாம் போட மாட்டேன் இந்த பொரியலில், வரமிளகா தான் சேர்த்துக்குவேன். ஒரு மூணு வரமிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். இந்த சைடில் எண்ணெய் இருக்குது பாருங்கள், இதிலே வந்து நம்ம வறுத்துக்கலாம். வருந்துடும், மிளகா தானே சீக்கிரமாக வந்துடும்.
அது காயோடவே நல்லா இருந்துடும் அது.
அப்படியா? என்னடா ஏதோ மறந்துட்டுமே மறந்துட்டுமேன்னு இருக்கிறேன் நான். சரி ஓகே, ஏன்னா எண்ணெயிலே தானே காய் வந்து வேக போகுது.
அதுலேயே மிளகாவும் சேர்ந்து வதக்கிடும்.
ம் காய் நல்லா வேகட்டும். மூடி போட்டு கம்மியாக வந்து ஸ்டவ் குறைச்சி வச்சுட்டு வேக வைக்கும் போது சீக்கிரமாக காய் வந்துடும். நல்லா வேகட்டும். பாருங்கள், பீட்ரூட் வந்து பாதி அளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் உப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து வேகட்டும். ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், உப்பு மஞ்சள் தூள்லாம் போட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வெந்துடுச்சு. நான் தேங்காய் வந்து துருவி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம்.
தேங்காய் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அருமையான beetrrot poriyal ரெடி.
தேங்காய் துருவல் நான் சொன்னதால போட்டேன். நான் சொல்லலைன்னா என்ன பண்ணியிருப்பேன்?
இல்லை இல்லைம்மா மறந்துட்டேன், நான் வேர்க்கடலை போடலான் தான் எடுத்துட்டேன் நான்.
வேர்க்கடலை தூள் போட்டிருப்பேன்.
வெள்ளை சாதம், துவரம் பருப்பு சாம்பார், beetrrot poriyal, தேங்காய் போட்டு சொரக்காய் வேர்க்கடலை குழம்பு. இது குழம்பு.
இன்றைக்கி மதியத்துக்கு இதுதான் நம்ம வீட்டில் லஞ்சு.
ஆமாம், நம்ம வீட்டில் வந்து லஞ்ச் இது தான்.
ம்
இதில் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த sorakka kulambu வச்சு சூப்பராக ஒரு புடி புடின்னு பிடிப்பேன்.
இப்போ போட்டு ஒரு புடி சுரக்காய் பொடியோடு பிடிச்சி சாப்பிடணும்.
ஆமாம், சாப்பிட்டுண்ணா, அதனால தான் வெயிட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு உடனே போட்டுனுக்கிறேன் நான்.
ம் இப்போ அவன் கேட்க போகிறான், எனக்கு ஊட்டி விட்டுருங்க.
ஆமாம், சா சாம்பார் வந்து கொஞ்சோண்டு
சாம்பார் ஊற்றிக்கிறா? ம் ஓ, டேஸ்ட்டு பார்க்கறதுக்கு.
இப்போ தான். ஆமாம், இப்போ தான் நம்மளுடைய பிடிச்ச sorakka kulambu. இதுவும் கொஞ்சமாக சைடில். இன்றைக்கி நம்ம வீட்டில் மத்தியானம் சாப்பாடு வந்து பருப்பு கடையல், சொரக்காய் வேர்க்கடலை குழம்பு, பீட்ரூட்டு தேங்காய் துருவி போட்டு பொரியல். ஒரு சிம்பிளான மதிய லஞ்ச் ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமாக பொரியல், கூட்டு, சாம்பார் இந்த மாதிரி செய்யும் போது இன்னும் ஒரு புடி சாதம் வந்து வயசானவங்களோ குழந்தைங்களோ ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.